சைட் டிஷ் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயங்க. இன்றைக்கி ரொம்ப நேரம் யோசித்து யோசித்து கடைக்கும் போகலை. ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் இருந்தது. ஸோ இந்த 4 பீஸ் சிக்கன் தான் இருந்தது. 2 பேருக்கு சைட் டிஷ் பண்ணணும். அப்படி யோசிச்சு பண்ணதாங்க இந்த டிஷ். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சிக்கனை இதை மாதிரி மிக்சியில் அரைச்சி வச்சுக்கிட்டேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, மல்லியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஆயில் ஹீட் ஆனது பிறகு வெங்காயம் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா இது நல்லாவே வதங்கிடும். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துடலாம். சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கொத்தி விடுங்க. நல்லா மசாலாலாம் மிக்ஸ் ஆகிட்ட பிறகு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். டக்குன்னு ஒரு 5-10 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு நல்லாவே வெந்து வந்துடும் சிக்கனு. ஸோ இது வந்து ஆறிட்ட பிறகு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா 2 முட்டை எடுத்திருக்கேன். முட்டை கூட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்ல நுர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அடித்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஆறினா அந்த கறி இருக்கு இல்லையா, அதை வந்து இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாகவே இருக்குது. தோசைக்கெல்லாம் ரெடியாக வச்சுருக்கேன். அதில் ஆயில் 2 ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துட்டு தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த முட்டை கலவையை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு முட்டையை வந்து திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து சிக்கன் முட்டை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சிக்கன் மசாலா முட்டை இதே மாதிரி பன்னீர்லேயும் செய்யலாம், ஆட்டு மூளையிலையும் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மசாலா கறி முட்டையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரசம் சாம்பார் சாதத்துக்கெலாம் சூப்பரான சைட் டிஷ்ஷு. இதில் வந்து ப்ரெட்டு வச்சு திருப்பி போட்டு எடுத்தோம்னு சொன்னால் ப்ரெட் சாண்ட்விச் மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பாருங்கள், சாப்பிட்றதுக்கு வந்து கறியும் முட்டுமா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.